நைட்டு 9 மணிக்கு தான் சாப்பிடணும்.
இன்னைக்கு என்ன சமையல்ண்ணே?
இன்னைக்கு என்ன இந்த சாப்பாடு தான் சாப்பாடு. இந்த புளிக்குழம்பு இருக்குது.
புளிக்குழம்பா?
ஆமாம், புளிக்குழம்பு போட்டு வச்சுருக்காங்க.
குழம்பு வச்சாச்சா நம்ம தானே?
குழம்பு வச்சாச்சு, நைட்டே வச்சது காலையில் சாப்பிட்றது. அந்த மதியம் மறுநாள் நைட்டுக்கு தான்.
ஓ சரி. ஆ,
ஆமாம் ஆமாம், அரிசி களையிறோம்.
அரிசி களையிறீங்களா?
ரேஷன் அரிசி தான் வாங்கி சாப்பிட்றது, அதுவும் கிடைக்கிதில்ல.
ரேஷன் அரிசியா?
ஆமாம், ரேஷன் அரிசி கிடைக்கிதில்ல. இந்த மாதிரி ஆளுக்கு ஓகே.
மக்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் பகுதி கரிசக்காட்டு பகுதிகளில் கிடை ஆடுகளை வந்து மேய்ச்சலை கொண்டு வந்திருக்கக்கூடிய மேய்ச்சல் தொழில் செய்யக்கூடிய மக்கள், கிடை ஆடுகள் மேய்க்கக்கூடிய கீதாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள், அந்த மக்களோட ஒரு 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 ஊராக போயிட்டு ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு தங்கியிருந்து அவங்களுக்கு உண்டான காலையிலேயே சமையல் செஞ்சு சாப்பிடக்கூடிய அவங்களோட ஒரு வாழ்க்கை முறையை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
என்ன ஆட்டுக்கார பொழப்பு கொடுத்தானே உங்களுக்கு தெரிஞ்சு. காட்டில் இருக்கிறனால இப்போ சிலிண்டர் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அந்த விறகடுப்பு வச்சு எரிக்குது.
ஆனால் இப்போ இது போல் நீங்கள் அங்கங்கே ஒவ்வொரு ஊரை ஊர் போய் தங்கிடுறீங்களாண்ணே?
விறகடுப்பு ஆமாம், அப்படியே ஒரு ஊரில் 10 நாளைக்கு 8 நாளைக்கு அப்படியே போய் தங்கிக்கிறது.
ம். ஆ, சமையல்லாம் அங்கங்கே சமைச்சு சாப்பிட்டு.
ஆமாம், அங்கனக்குள்ளேயே ஆடு எங்கே போட்டிருக்கோமோ அங்கனக்குள்ளேயே சமைச்சு ஆடுக்கிறது.
ம். இது மேய்ச்சலை பொறுத்து எத்தனை நாட்கள் அங்கே தங்கி.
ஆமாம், ரெண்டு மாதம் ஒரு ஊரில் ஆடுதுன்னா 2 மாதம் அங்கனக்குள்ளேயே வச்சு சமைச்சு ஆடுக்கிறது.
இப்போ நேற்றுக்கு மழை பெஞ்சிருக்கலண்ணே, மழைனாலே உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ல?
நேற்று நல்ல மழை. ஆமாம், மழைனால கொஞ்சம் சிரமம் தான், சேறு பிடிக்குது.
ஆ.
ரெண்டாவது சோறு தண்ணி ஒழுங்கா காய்ச்ச முடியல, கொஞ்சம் சிரமம். அதனால் என்ன பண்ணுறது, அப்புறம்
சில இடங்களில் தண்ணி கிடைக்காதுல்லண்ணே, என்ன பண்ணுவீங்க?
அவன் வந்து இந்த மாதிரி தலையில் தான் அள்ளிட்டு வரணும், இல்லைன்னா பைக்கில் அள்ளிட்டு வருவான்.
ரொம்ப தூரம் தான் போகணும்.
அவன் தூரம் போகணும்.
அது சிரமத்தை பார்க்கறது கிடையாது,
என்னண்ணே?
சிரமத்தை பார்க்கறது கிடையாது.
சிரமம் பார்க்கறது இல்லை, இதான் வேலை.
ஆமாம், இதுதான் நம்ம தொழில்.
நான் இப்போ ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம எப்படினாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் வந்து நாங்கள் வந்து சிரமத்தை பார்க்க மாட்டோம். ஒரு ஆள் ஆட்டில் இருந்தாங்கன்னா ஒரு ஆள் தண்ணி இழுத்துருவாங்க, ஒரு ஆள் சோறு வாங்குவோம்.
ஆ
அதனால் சிரமத்தை பார்க்காம காட்டிலே தான் வாழ்க்கை. அப்படியே காட்டிலே ஓடிடுச்சு. இந்த கூடு வச்சு தான் கவுத்திக்கிடுவான். இதுதான் சமையல். வேறு என்ன ஒன்றுமா உங்களுக்கு தெரியாத?
இது நேற்றுள்ள குழம்பானே, பார்க்கலாமா?
ஆமாம், நேற்று உள்ள குழம்பு புளி குழம்பு.
வேற கூட்டுலாம் எதுவும் வைப்பீங்களா?
கூட்டுலாம் ஒன்றும் வைக்கல.
கூட்டுலாம் கிடையாது,
உள்ள காய் வாங்கிட்டு வந்தால் வைப்போம், இல்லை இல்லை.
குழம்பு மட்டும்தான்.
ஆமாம், வேறு என்ன பண்ணுறது?
காலைக்கு சாப்பாடா இல்லை கஞ்சானே?
காலையில் கஞ்சி, கஞ்சி சோறு.
காலை கஞ்சா
ஆமாம், இந்த காலையில் கஞ்சி சோறு.
நேற்றுக்குள்ளது.
ஆமாம், நேற்றுக்கு உள்ளது. அடிச்சு சாப்பிட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. காட்டில் வந்து.
ஆனால் காட்டில் இப்போ இது போல் கிடை போடக்கூடிய இடத்துல அதிகமாக இப்போ நீங்கள் ஆண்கள்லாம் சமைக்கிறீங்க, பெண்கள் கிடையாது.
ஆமாம்,
எல்லாருக்குமே ஆனால் சமைக்க தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும்.
கற்றுக்கிடு.
3 பேருக்கு சமைக்க தெரியும், ஒரு ஆள் தெரியாது.
ஆ என்ன மாதிரியான சமையல் இங்கே அதிகமாக பண்ணுவீங்க?
3 பேருக்கு சமைக்க தெரியும். வந்து டவுனுக்கு போய் கறி எடுத்து வந்தாங்கன்னா சிக்கன் வைப்பேன், இல்லைன்னா மீன் குழம்பு எல்லாமே வைப்பேன். புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு, சாம்பார், எதுனாலும் வச்சுக்கிறது.
ம் ம் இப்போ உங்களுக்கான அதிகமான சாப்பாடு முறைனா என்ன முறை இங்கே?
எங்களுக்கு அதிகமான சாப்பாடு முறைன்னா இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் கவிச்சிருந்தா நல்லா சாப்பாடு உள்ளே போகும்.
ம் ம்
ஆட்டில் அலையிறதுக்கு ஏதோ புளிக்குழம்பும் சாம்பாருமா குடிச்சா எப்படி இருக்கும், காலை வழங்காமல் கிடக்க வேண்டியது.
ம் <laughs> இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணே?
இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு சாப்பாடு, சுடு சாப்பாடு இருக்குது.
ஆ
மத்தியானத்துக்கு பழைய சாப்பாடு இருக்குது.
ஓ, அந்த பழைய கஞ்சி வந்து மதியத்துக்கு பயன்படுது.
மத்தியானத்துக்கு.
இப்போ காலைக்கு வந்து சுடு சோறு.
காலையில் அந்த சுடு சாப்பாடு.
சுடு சோறு.
காலையில் சுடு சோறு எப்போதுமே.
ஆ இப்போ தேவையான பொருட்கள்லாம் வாங்கி ம் ம்
அதனால் கடையில் வாங்கிட்டு வந்துடுவாங்க வாரம் வாரம். வாரம் வாரம் வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு ஒருத்தா, இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒருத்தா அப்படி வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. இல்லை சாப்பிடுவோம். 4 பேர் நேர்ந்து சாப்பிடுவோம்.
இப்போ நீங்கள் ஆனால் கூட்டு பொரியல்லாம் அப்போல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டீங்க?
முட்டைக்கோசு பொரியல் வைப்போம். வேறு எதாவது இருந்துச்சுன்னா பொக்கல்ல கருவாடு தொக்கு ஏதாச்சும் வச்சுக்கிறது.
ஆ
ஊறப்பட்ட மிளகா மிருக்கு வத்த வறுத்து வச்சுக்கிறது.
ஆ ஓ, வத்தல் எப்பயுமே வச்சுக்கிடுவீங்க.
அவ்வளோதான் நம்மளுக்கு. வத்தல் எப்போதுமே வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க.
இப்போ என்ன வத்தல் இருக்குண்ணே?
இந்த மிளகா வத்தல், இந்த இருக்கு பாருங்க மிளகா வத்தல் ஊற போட்டு வச்சுருக்கேன்.
ஊற போட்டிருக்கீங்களா? காட்டுங்க
ஆமாம்,
காட்டுங்க பாப்பா, ஓப்பன் பண்ணுங்க.
இந்த ஊற போட்டு வச்சுருக்கேன்.
இது வத்தெல்லாம் என்ன மாதிரி உப்பு போட்டு ஊற போட்டு?
உப்பு போட்டு ஊற வச்சிடுறது.
ஓ
அப்புறம் அந்த கொஞ்சம் ஊறினோடனே வெயிலில் காயப்பட்டோம்னா வத்தலாயிரும்.
ஓ, அதை பொரிச்சுக்கிடுவீங்க.
அதை எண்ணெயை ஊற்றி பொரிச்சுக்கிறது.
கஞ்சிக்கு நல்லா இருக்குமா?
ம், வச்சுக்கலாம். இந்த சோத்தை வடிச்சோடனே 8 மணிக்கு மேலே வந்துடுவாங்க சாப்பிட.
ம்.
சாப்பிட்டு முடிஞ்சோடனே போயிடுவோம், ஆட்டுக்கு போயிடுவோம்.
எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? எத்தனை மணிக்கு ரிட்டன் வருவீங்க?
9 மணிக்கு போவோம், நைட்டு 7 மணிக்கு வருவோம்.
நைட்டு 7 மணிக்கு வரணும். ஆ. அதிகபட்சம் எவ்வளோ தூரம் நடந்து கூட்டு போவீங்க?
அதிகபட்சம் சொல்ல முடியாது, ஆடு எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் தான்.
போயிட்டே இருக்கணும்.
இங்கேருந்து சூரங்குடி போனாலும் சூரங்குடி வரதான்.
ஆ
ஆடு கணக்கில் நின்று மேய்துன மேய்ச்சல் இருந்துச்சுன்னா அதே ஒரே இடத்துல நின்று மேய்ச்சி அதை உட்காருவான். இல்லைன்னா உட்காரதுக்கு வழி கிடையாது.
ஆ ஆ
நின்றுக்கிட்டே போனது கம்பு ஓட்டிக்கிட்டு. அதனால் வந்து இது கணக்கு பண்ண முடியாது. இப்படி போங்க, இங்கேருந்து மறுபடியும் இங்கே பற்றி தண்ணிக்கு மறுபடியும் இங்கேருந்து பற்றினாங்க.
ஆ.
அதிகபட்சம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 15-20 கிலோமீட்டர் போயிடும்.
நடக்கணும்.
நடக்கும்.
ம். நடக்கிறதுக்கு சோர்வுலாம் படக்கூடாது.
அதெல்லாம் நடக்கிறதுக்கு தான் சோறு போடக்கூடாது. தூச்சிட்டு கையில் இருக்கணும், தண்ணிக்குன்னு தோலில் தொங்கணும், கம்பு கையில் வச்சுக்கிட்டு பதுக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம். ஆ.
நடக்கிறதுக்கு சோறு ஓட்டோம்னா ஆடு இங்கே ஒரு இடம் பக்கத்தில் தண்ணி இருக்கும், ஒரு இடம் தண்ணி இருக்காது.
ம்.
ரொம்ப தொலை போகிற மாதிரி இருக்கும். பற்றிட்டு தான் போகணும்.
இப்போ நீங்கள் என்ன வயசுல இருந்துண்ணே கடைக்கு வர்றீங்க?
நான் வந்து 13 வயசு 14 வயசுலேருந்து ஆட்டுக்கல்லே இருக்கேன்.
கடையில் இருக்கிறீங்க.
கிடையாது.
ஆ
ஆமாம், கல்யாணம் பண்ணி கடையில் இருக்கேன்.
ஆ ஆ. இப்போ திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்கள் கொடுத்துருவாங்களா?
திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்க பங்கு வந்து கொடுத்தா தான். இப்போ வந்து 200 ஆடு இருக்குன்னா உனக்கு 50, இந்த உனக்கு 50, எங்களுக்கு எல்லாம் ஆளுக்கு 100 எடுத்துக்கோங்கப்பா, உங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்குறேன்னா பிரித்து கொடுத்தோம்.
ஓ. ம். ஆ ஆ. ஓ, பிரித்து கொடுத்துக்கிடுவாங்க.
ம்,
அந்த ஆடை அப்புறம் வந்து அவங்க பெருக்கணும்.
அப்படியே நம்ம அப்படியே பறக்கணும்.
பெருக்கணும்.
ம்,
ம். ஆனால் லாபம் உண்டு என்னென்ன?
நல்லா
ஆ. ஆனால் கஷ்டப்படணும்.
கஷ்டப்படணும், மழையில் நெல்லும் கிடக்கணும்.
வீட்டை பிரிஞ்சிருக்கணும்.
வீட்டை பிரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி இந்த ஒருத்தர் ஊருக்கு போயிருக்காரு, அவர் வந்துட்டாருன்னா மறுபடியும் யாரும் தேவைப்பட்டால் போவாங்க, போகலாம் வரலாம்.
ஆ.
காட்டில் தான் இருக்கணும். ஒரு நாள் 2 நாள் தங்கலாம், மறுபடியும் வந்துடணும்.
ம். நல்லது கெட்டதுக்கெல்லாம் ஈஸியாக போக முடியாது.
போக முடியாது.
ஆ
ஒரு நல்லது கெட்டது எல்லாம் பொம்பளையால் தான் பார்க்கணும்.
ஆ.
ஒரு முக்கியமாக ஒரு காரியம்னா ஆள் போட்டு தான் போகணும். 1000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம். ஆள் போட்டுட்டு போய் அந்த காரியத்தை முடிச்சுட்டு வந்தால் தான்.
ம். ம்.
இல்லை அப்படி பழகிருச்சு.
இப்போ அதிகமாக இப்போ நைட் நேரத்தில் இல்லை வெளிச்சம் இல்லாத இந்த இருட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிறீங்க. அது எப்படி உங்களுக்கு பயமாலாம் இருக்காதா?
அதெல்லாம்
நீங்கள் சின்ன வயசில் வந்து முத முதல்ல வரும்போது எப்படி இருந்தது?
அப்படி இருந்தால் அது ஆட்டோட அந்த அந்த பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் ஆட்டோட பழகிருச்சு.
ம்.
பயமெல்லாம் இருக்க ஒரு ஆள் எல்லாருமே ஊருக்கு போனாலும் ஒரு ஆள் செவனேன்னு படுக்கலாம், ஒத்தையில் இருக்கலாம்.
ஒத்தையிலே இருக்கக்கூடிய அப்படியும் சூழல் வரும்.
வரும், எல்லாரும் போட்டு போயிடுவாங்க திடீர்னு.
ஆ.
அப்போ ஆட்டுக்கிட்ட ஒரு ஆள் வேணும்ல, ஆட்டுக்கிட்ட ஒரு ஆள் நம்ம இருக்க வேண்டியது.
ம்.
அதனால் பயம்லாம் வராது.
ஆ.
அப்படி பழகி போச்சு.
ம். நம்.
இதை விட்டு ஆடு நான் எங்கே என்னைக்கு போகணும்னு சொல்ல முடியாது. இங்கே நம்ம ஆம்பளை ஆள் சமைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, என்ன பண்ணுறது, அப்படிதான் இருக்குது.